திருச்சி காந்தி மார்க்கெட்டில் மூட்டை தூக்கும் பணியாளர் மீது ரவுடிகள் தாக்கியதாக பரபரப்பு, லாரிகள் உடைப்பு. திருச்சி காந்தி மார்க்கெட்டில் இரவு நேரத்தில் ஊட்டி, கொடைக்கானல், திண்டுக்கல் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் மற்றும் திருச்சியைச் சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்தும் காய்கறிகள் மற்றும் காய்கனிகள் வருவது வழக்கம். இதன் காரணமாக சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட லாரிகளும் சிறிய வகை லாரிகளும் வந்து சரக்கு இறக்கி செல்லும். சரக்கு இறக்கும் பணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட சுமை தூக்கும் பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் சுமார் ஒன்பது மணி அளவில் மது போதையில் வந்த மூன்று பேர் அங்கு மூட்டை தூக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தவர்களிடம் தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக கைகலப்பு ஏற்பட்டு அங்கு நிறுத்தப்பட்டிருந்த லாரி மற்றும் வாகனங்களின் கண்ணாடியை உடைத்து அராஜகத்தில் ஈடுபட்டு தப்பி ஓடினர். மேலும் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் உடன் வந்து கடைகளை அடித்து நொறுக்கினர். இதனையடுத்து அங்கு நின்ற சுமை தூக்கும் பணியாளர்கள் சுற்றி வளைத்த போது அங்கிருந்து தப்பி ஓடினர். இதனால் காந்தி மார்க்கெட் முழுவதும் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்த காந்தி மார்க்கெட் காவல் நிலைய ஆய்வாளர் சிவராமன் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே திருச்சி மாநகர காவல்துறை துணை ஆணையர் ஈஸ்வரன் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டார். பின்னர் காவல்துறையினருடன் காந்தி மார்க்கெட் வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். காவல்துறையினர் சம்பவம் குறித்து புகார் அளிக்க கூறினர்.